tamilnadu மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர், உழைப்பால் உயர்ந்தவர், இன்றைக்கும் அந்த மாவட்டத்தில் சுற்றி சுற்றி பணியாற்றி கொண்டிருக்கின்ற எனது பாசத்திற்குரிய அண்ணன் என் கௌதமன் அவர்களையும் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இங்கே வருகை தருவதற்கு முன்பாக நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கௌதமன் அண்ணன் சொன்னார்கள், தமிழ்நாட்டிலே எங்கும் இல்லாத ஒரு புதிய முயற்சியாக மற்ற மாவட்ட கழக செயலாளர்களாம் உங்களுடைய மாவட்டத்திற்கு அழைத்து இது போன்ற கூட்டத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்று பெருமையோடு எடுத்து சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற பகுதி கழக நிர்வாகிகளாக இருந்தாலும் வட்ட கழக செயலாளர்களாக இருந்தாலும் தங்களை அறிமுகப்படுத்தி பேசுகின்ற அந்த காட்சியையும் இங்கே பார்த்தீர்கள். குறிப்பாக இந்த நிகழ்வு, இது போன்ற நிகழ்வு எங்கே நடைபெறும் என்று சொன்னால், இவர்களெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது அந்த பள்ளிக்கூடத்திற்கு வகுப்புக்கு செல்லும் விடுமுறை விட்டு வகுப்புக்கு செல்லும் பொழுதுதான் அங்கே புதிதாக வரக்கூடிய ஆசிரியருக்கு முன்பு தங்களை எழுந்து நின்று அறிமுகப்படுத்திக் கொள்வது வழக்கம். ஆக அதே போன்ற ஒரு நிகழ்வை ஒரு பள்ளிக்கூடத்தில் உள்ளே இருக்கின்ற ஒரு வளாகத்தில் இன்றைக்கு அவர்களெல்லாம் இதை செய்த பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கெல்லாம் தங்களுடைய பள்ளிக்கால அந்த நினைவு வந்திருக்கும் என்றுதான் நான் கருதுகின்றேன். எங்களை பொறுத்த வரைக்கும் திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கின்ற செயல் வீரர்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் பொறுப்பு வழங்கப்பட்டாலும் சரி அல்லது பொறுப்பு வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் என்றைக்குமே திருச்சி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வண்ணம் தங்களுடைய உழைப்பு இருக்கும். காலை எனக்கு நம்முடைய கவி பேரரசு வைரமுத்து அவர்களும் தொலைபேசியிலிருந்து எனக்கு இன்றைக்கு காலை தொடர்பு கொண்டார். அவர் எதற்காக தொடர்பு கொண்டார் என்று சொன்னால், கட்டாயமாக தமிழ் பாடம் நாம் வழங்க வேண்டும் 10ஆம் வகுப்பு வரைக்கும் என்கின்ற 2 நாட்களுக்கு முன்பு நான் அறிவித்த அந்த அறிவிப்புக்கு எனக்கு பாராட்டு தெரிவித்து அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்னை பற்றி சொல்லும் பொழுது ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், விழித்திருக்கும் பொழுதெல்லாம் தொண்டு செய்கிறீர்கள், எறும்பு போல சுறுசுறுப்பாக இருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் மட்டும் இல்லைண்ணே, நான் சார்ந்திருக்கிறேன் என்னோட திருச்சி தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் இப்படிதான் இருக்கிறாங்க என்று சொல்லும் பொழுது கட்சிக்காரர்களை விட்டு கொடுக்காம பேசுறப்பா, ரொம்ப எனக்கு பெருமையா இருக்குப்பா என்று சொன்னார்கள். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இங்கே எதிரே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு உழைப்பாளிகளும், நிர்வாகிகள் என்று சொல்வதை காட்டிலும் உழைப்பாளிகள் என்று தான் சொல்வேன் நான். ஆக அந்த வகையிலே நீங்கள் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து உழைக்கும் பொழுதுதான் இனி சட்டமன்றம் என்றைக்குமே அது திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம்தான், ஆனால் நாளை நாடாளுமன்றமும் நம் பக்கம் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் தொடர்ந்து உழைத்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற செயல்வீரர் கூட்டம். குறிப்பாக இங்கே ஒரு 2 பெண்மணிகள், நம்ம சில்வியாக்காவாக இருந்தாலும் சாந்தி போன்றவர்களாம் பேசும்பொழுது சில்வியா அக்கா ரொம்ப ஒரு தன்னம்பிக்கையோடு பேசுனாங்க. சாந்தி அக்கா இப்பதான் பேசவே ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் மைக்கை பிடிச்சி. பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசினாலும் அதுதான் இந்த கூட்டத்தினுடைய பெருமையாக நான் பார்ப்பேன். நான் ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் இந்த பெண்களை பேச சொல்லி பார்த்ததெல்லாம் நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதெல்லாம். ஆனா இன்றைக்கு நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்றைக்கு இது போன்ற பெண்கள் மைக்கை பிடிச்சி நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நான் வெற்றியாக நான் பார்ப்பேன். அது அந்த வகையிலே உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக நம்முடைய தொகுதி என்று வரும் பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2019 நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பாலக்கரை பகுதிக்கு மட்டும் பதிவான வாக்குகள் 27,904. அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு பெற்றிருக்கின்ற வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 17,857 வாக்குகள். நம்மளை எதிர்த்து போட்டியிட்டவங்க பெற்றவங்க வெறும் 3,547 வாக்குகள் தான். அதே போன்று நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலே 2021 சட்டமன்ற தேர்தலிலே பதிவான வாக்குகள் 27,886. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் என்பது 16,890 வாக்குகள். நம்ம எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்றது வெறும் 5,883 வாக்குகள் தான். ஆக இந்த வாக்கு சதவீதம் 63 வாக்குகள், 63%, 60% என்று பெற்றிருக்கின்ற இந்த சதவீதத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு கூட்டமாகத்தான் இந்த செயல்வீரர் கூட்டம் அமைந்திருக்கின்றது. ஆக இந்த செயல்வீரர் கூட்டத்தை இன்றைக்கு தலைமையேற்று நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் ராஜ் முகமது அவர்களுக்கும் என்னுடைய வட்டக்கழக செயலாளருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தெரியும், இன்னைக்கு முகூர்த்த நாள் தான். அந்த முகூர்த்த நாள்ல தன்னுடைய மாவட்டத்தை விட்டு விட்டு நாம் அழைத்தோம் என்கின்ற அந்த வகையிலே இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற அண்ணன் அவர்களை திருச்சி தெற்கு மாவட்டம், நாகை தெற்கு மாவட்டத்தை வருக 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 என்று வரவேற்பதை நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம், எங்களிடமிருந்து நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். ஒட்டுமொத்தமாக நம்முடைய இயக்கத்திற்காக அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்ன எண்ணுகிறாரோ அதை செய்து முடிக்கின்ற மாவட்ட கழகமாக நாம் இருப்போம் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணி என்று தான் அந்த கூட்டத்தை நம்ம ஆரம்பித்தோம். இதோடு சேர்த்து இன்றிலிருந்து முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய நூற்றாண்டையும் நாம் எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டும் என்கின்ற அளவிற்கு உறுதியேற்கின்ற ஒரு நாளாகவும் இது இருக்க வேண்டும். அதனுடைய புது முயற்சியாக கண்டிப்பாக இன்னும் ஒரு இரண்டு வாரத்தில் அமர்ந்து பேசி நம்முடைய நிர்வாகிகளிடம் செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டு 12 மாதமும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழை பறைசாற்றுகின்ற விதமாக திருச்சி தெற்கு மாவட்டம் தமிழ்நாட்டிலே வித்தியாசமான வித்தியாசமான கூட்டங்களை நடத்தியது, நிகழ்வுகளை நடத்தியது என்கின்ற அந்த பெருமையை சேர்க்கின்ற அளவுக்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் உழைப்போம், முத்தமிழர் கலைஞருக்கு புகழை சேர்ப்போம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்று, அதே போன்று நம் அனைவரின் சார்பாக திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாகை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், ஆற்றமிகு செயலாளர் அண்ணன் கௌதமன் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.